தேசிய மாவட்ட நீதித்துறை மாநாட்டில் ஜனாதிபதி முர்மு பேசியது, கற்பழிப்பு வழக்குகளில் விரைவான நீதியை உறுதி செய்ய வேண்டும். ஒருவருக்கு நீதி கிடைக்கும் நேரத்தில் அவர்களின் புன்னகை மறைந்திருக்கலாம், அவர்களின் வாழ்க்கை முடிந்திருக்கலாம். விரைவான நீதியை உறுதி செய்வதற்காக நீதிமன்றங்களில் ஒத்திவைப்பு கலாச்சாரத்தை மாற்ற அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்றார். திருப்பதியில் தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு அன்லிமிடெட் எண்ணிக்கையில் லட்டு வழங்கப்படும். ஒரு லட்டு ரூபாய் ஐம்பதுக்கு பக்தர்கள் தேவைப்படும் லட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். சாமி தரிசனம் செய்யாதவர்களுக்கு ஆதார் அடிப்படையில் இரண்டு லட்டுகள் மட்டுமே வழங்கப்படும் என தேவஸ்தான அதிகாரி கூறினார். சேத்துப்பட்டில் கே டி சி டி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு விழாவில் கவர்னர் ரவி பேசுகையில், மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். மாநில பாடத்திட்டம் தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மோசமாக உள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் பற்றி அறிவுத்திறன் குறைவாக உள்ளது என வேதனை தெரிவித்தார். மணிப்பூர் மாநிலத்தில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதல் நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. சில தினங்களாக அமைதியாக இருந்த நிலையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பாஜக செய்தி தொடர்பாளர் வீடு, கார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி தலைநகர் இம்பாலில் மேற்கு மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினர். அதில் முப்பத்தி ஒரு வயது மதிக்கத்தக்க பெண் இறந்தார். எட்டு வயது மகள், ஒரு போலீஸ் அதிகாரி உள்பட நான்கு பேர் காயமடைந்தனர். நிலைமையை கட்டுப்படுத்த மத்திய பாதுகாப்பு படையினர் விரைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற மனிஷ் நர்வால், ரூபினா பிரான்சிஸ், அகர்வால் பிரித்திபால் ஆகியோரிடம் மொபைல் போனில் பேசி வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் மோடி. வெற்றி பெற்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்து தெரிவித்த பிரதமர் தங்கள் திறமையால் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக கூறினார். விளையாட்டுப் போட்டிகளில் அவனி லெக்ராவின் மற்ற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வாழ்த்தினார். பிரிட்டனை சேர்ந்த வில்வித்தை வீராங்கனையான ஜூடி கிரிஹான் பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதன் மூலம் விளையாட்டுத் துறையில் பதக்கம் வென்ற முதல் கர்ப்பிணி என்ற பெருமையை ஜூடி கிரீன்ஹாம் பெற்றுள்ளார். முப்பத்தோரு வயதான ஏழு மாத கர்ப்பிணியான அவர் டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றிருந்த போயோபி பீட்டர்சனை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். திருச்சி அரியமங்கலம் கீழே அம்பிகாபுரத்தை சேர்ந்த ஜான் ஜூடியின் மகள் ஜான் ஸ்டெஃபி ஜாக்லின் மேல், வயது பதினாறு. இவர் பிளஸ் ஒன் படித்து வந்தார். மாணவி இரவு ஆன்லைனில் வாங்கிய நூடுல்ஸ் பாக்கெட்டை சாப்பிட்டு தூங்கினார். அதிகாலை இறந்தார். இறுதி சடங்கு நடந்தபோது அரியமங்கலம் போலீசார் உடலை உடற்கூறு ஆய்விற்கு எடுத்து செல்ல முயன்றதால் இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போலீசார் மாணவியின் உடலை உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர்.
மலையாள திரைத்துறை தொடர்பான ஹேமா கமிட்டி குறித்த கேள்விக்கு நடிகர் ரஜினிகாந்த் பதிலளித்தார். ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு வாழ்த்துக்கள் கூறிய அவர் ஹேமா கமிட்டி பற்றி தெரியாது என்றார்.
டெல்லியில் காற்று மாசு நாற்பத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது என டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் மனுகோபால் ராய் தெரிவித்தார். இருபத்தி நான்கு மணி நேர மின்சார பஸ்கள், காடுகள் சார்ந்த பசுமை பகுதி இருபது சதவீதத்தில் இருந்து இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரித்தது. மாசடைந்த அனல் மின் நிலையம் மூடப்பட்டது என ஆம் ஆத்மி கட்சியால் கொண்டுவரப்பட்ட மாற்றங்களால் காற்று மாசு குறைந்துள்ளதாக தெரிவித்தார்.
ஆந்திரா, தெலுங்கானாவில் கனமழை காரணமாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. எட்டு பேர் பலியாகினர். பனிரண்டு ரயில்கள் ரத்தாகியது.
குஜராத்தில் ஏற்பட்டுள்ள வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் மாநிலத்தையே புரட்டி போட்டுள்ளது. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ராணுவம், பேரிடர் மீட்புக் குழுவினர் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை மீட்டனர். இதனிடையே வதோதரா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி மாடியில் தஞ்சமடைந்துள்ள மக்களுக்கு முஸ்லிம்கள் கழுத்தளவு தண்ணீரில் நீந்தி சென்று உணவளித்து வருகின்றனர். இந்த வீடியோ வைரலாகி வருகிறது.
ஆந்திராவில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து பேரிடர் மேலாண்மை ஆணைய மையத்தில் அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேரில் ஆய்வு செய்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உடனடியாக மூன்று கோடியை ஒதுக்கி நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
மோசமான நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து வயநாடு படிப்படியாக மீண்டு வருகிறது. மழை நின்றவுடன் வயநாட்டில் சுற்றுலாத்துறையை மீட்டெடுத்து மக்கள் வருகையை ஊக்குவிக்க ஒருங்கிணைந்த முயற்சியை மேற்கொள்வது அவசியம் என ராகுல் கூறியுள்ளார். உலகம் முழுவதுமிருந்து வரும் சுற்றுலா பயணிகளை அதன் அனைத்து இயற்கை வசீகரத்துடன் வரவேற்க விரைவில் தயாராக இருக்கும் அழகான வயநாட்டில் உள்ள நமது சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவாக மீண்டும் ஒன்று கூடுவோம் என்று தெரிவித்துள்ளார்.
வணிக தலைநகரான மும்பையில் சொத்துக்களின் பதிவு ஆகஸ்ட் மாதத்தில் ஏழு சதவீதம் அதிகரித்து பதினோராயிரத்து அறுநூற்று ஐம்பது வீடுகளாக உள்ளது. சொத்துக்கள் பதிவின் மூலம் அரசுக்கு ரூபாய் ஆயிரத்து ஐம்பது கோடி வருவாய் கிடைத்துள்ளது. வலுவான பொருளாதாரம் கண்ணோட்டம் மற்றும் நிலையான வட்டி விகிதங்கள் வீடு வாங்குபவர்களின் உணர்வுகளை நேர்மறையாக வைத்துள்ளது என நைட் பிராங்க் இந்தியாவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் எனது மகன் இணையவுள்ளதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இது திட்டமிட்ட சதி, இதில் உண்மை இல்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை அதிமுக ஒன்றிணைந்து சந்திக்கும் என்றும் தெரிவித்தார்.
மதிமுக இன்னும் வலுப்பெறும். தங்களுக்கு வளமான பிரகாசமான எதிர்காலம் காத்திருக்கிறது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திராவிட இயக்கத்தை ஒழிக்க பாஜக உள்ளிட்ட பலரும் முயற்சிக்கின்றனர். ஆனால் அது பலனளிக்காது. திமுகவுடன் இணைந்தே திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும். திமுக கூட்டணியில் பிரச்சினை வர வாய்ப்பில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து நிறைய நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க முன்வந்துள்ளதாக ஸ்டாலின் கூறினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நானூறு கோடி ரூபாயில் புதிய தொழிற்சாலை அமைக்க சான் பிரான்சிஸ்கோவில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் எலக்ட்ரோலைசர்கள் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் புலம்பெயர் தமிழர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் கலந்துரையாடினார். சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள தமிழ் மன்றங்கள் சார்பில் நடந்த இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் முன்னணி நிறுவனங்கள் முதலீடு செய்ய இந்திய வம்சாவளியினர் வலியுறுத்த வேண்டும். உழைப்பு, திறமை, தன்னம்பிக்கையால் இந்திய வம்சாவளியினர் உயர்ந்துள்ளனர் என ஸ்டாலின் பேசினார்.
சென்னையில் நடக்கும் ஃபார்முலா போர் கார் பந்தயம் கார் ரேசா இல்லை நாய் ரேசா என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. கார் பந்தய மைதானத்திற்குள் நாய் புகுந்ததை சுட்டிக்காட்டிய அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார், ரேசுக்காக அமைக்கப்பட்ட சாலை தரமின்றி இருப்பதாகவும் அதை மூடி மறைக்கும் பணி நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார். சட்டம் ஒழுங்கு பணியில் ஈடுபட வேண்டிய காவல்துறையினர் தேவையில்லாத ரேஸ் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சாடினார்.
சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடக்கும் தீவுத்திடலை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்களின் பார்வையில் பளிச்சென்று படும் வகையில் கிங்ஃபிஷர் மதுவகையின் விளம்பரங்கள் மிக அதிக அளவில் வைக்கப்பட்டுள்ளன என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இவை பார்வையாளர்களின் மனதில் மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகை மதுவை அருந்த வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். இந்த விளம்பரங்களை தமிழக அரசு அனுமதித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என அன்புமணி கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். இப்போதே அறுபது வேட்பாளர்களை தேர்வு செய்து விட்டேன் என சீமான் தெரிவித்தார். என்னை சமாளிக்க முடியவில்லை, ஏதாவது வழக்கு போட வேண்டும் என்பதற்காகத்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு போட்டுள்ளனர். ஃபார்முலா போர் கார் பந்தயத்தை பணத்திமிரில் நடத்துகிறார்கள் என்றும் கூறினார்.
தெலங்கானா மற்றும் ஆந்திராவில் அடித்து வெளுக்கும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விஜயவாடா ஒய் எஸ் ஆர் காலனியின் முதல் மாடிக்கு வெள்ள நீர் வந்தது. அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட உதவி கிடைக்காமல் மக்கள் தவித்தனர். பலர் கழுத்தளவு தண்ணீர் சென்று குழந்தைகளுக்கு பால் வாங்கி சென்றனர். கனமழை காரணமாக தெலங்கானா மாநிலம் தல்லப்பூசப்பள்ளி ரயில் நிலையம் அருகே தண்டவாளம் அடித்துச் செல்லப்பட்டது. இதன் காரணமாக மச்சிலிப்பட்டினம் எக்ஸ்பிரஸ் மெஹபூபாபாத்தில் நிறுத்தப்பட்டது. பல ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன.
பெங்களூரு பிஇஎம்எல் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயிலின் ஸ்லீப்பர் வெர்ஷன் பெட்டிகள் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அந்த மாதிரி ஸ்லீப்பர் பெட்டிகளை ஆய்வு செய்தார். பெட்டியில் உள்ள வசதிகள் குறித்து அதிகாரிகள் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். பதினாறு ஸ்லீப்பர் பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் நவம்பரில் பயன்பாட்டிற்கு வரும் என ஐ சி எஃப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என வற்புறுத்துவது மாநில உரிமைகளுக்கு எதிரானது என அமைச்சர் சிவசங்கர் கூறினார். கல்வியை பொறுத்தவரை மாநில மக்களுக்கு என்ன தேவை என்பதை அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்வதுதான் சரியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் வி சாலையில் நடத்த கலெக்டரிடம் அனுமதி மற்றும் பாதுகாப்பு கேட்டு மனு அளித்துள்ளனர். ஐந்து நாட்களாகியும் மாவட்ட நிர்வாகமும் போலீசாரும் மௌனம் காத்து வருகிறது. இந்நிலையில் மாநாட்டிற்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் மாநாட்டில் கொள்கைகளை குறித்து அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசவுள்ளதாகவும் அக்கட்சி வட்டாரம் தெரிவித்துள்ளது.
ஆந்திராவின் நகரி தொகுதியில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் சார்பில் தேர்தலில் போட்டியிட்டு ரோஜா தோல்வியடைந்தார். இதையடுத்து நடிகர் விஜயின் தவெக கட்சியில் அவர் இணையக்கூடும் என செய்திகள் வெளியாகி வருகின்றன.
இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த ரோஜா, சுய லாபத்திற்காக கட்சி மாறினால் அரசியலில் நீடிக்க முடியாது. கட்சி மாறும் திட்டமில்லை, உயிருள்ளவரை ஒய் எஸ் ஆர் காங்கிரஸில் நீடிப்பேன் என திட்டவட்டமாக தெரிவித்தார். என் மீது கூறப்பட்டுள்ள பாலியல் குற்றச்சாட்டுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளேன் என கேரள நடிகர் ஜெயசூர்யா தெரிவித்துள்ளார். வழக்கு தொடர்பான நடவடிக்கைகளை எனது வழக்கறிஞர்கள் குழு கையாளும். மனசாட்சியற்ற எவருக்கும் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறுவது என்பது மிக எளிது. தவறான குற்றச்சாட்டை முன்வைப்பது மிக வலியை தரக்கூடிய விஷயம் என ஜெயசூர்யா கூறினார்.
தேனி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட ஜவுளிக்கடையை நடிகர் ஜீவா திறந்து வைத்தார். அவரிடம் மலையாள சினிமாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். கடுப்பான ஜீவா, ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கேன், திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்கிறீங்க, அறிவு இல்லையா என்றார். இதனால் ஜீவாவுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கடைக்காரர்கள் இருதரப்பையும் சமாதானப்படுத்தினர்.
வங்கதேசத்தில் நடந்த போராட்டத்தில் இரண்டு பி என் பி தொண்டர்கள் உள்ளிட்ட மூன்று பேர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக டாக்கா நீதிமன்றத்தில் ஷேக் ஹசீனா மற்றும் முன்னாள் அமைச்சரவை உறுப்பினர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது மேலும் இரண்டு புதிய கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஹசீனா மீது பதிவான மொத்த வழக்குகளின் எண்ணிக்கை எண்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது.
ஹேமா கமிட்டி குற்றச்சாட்டால் கேரள சினிமா துறையே திகைத்து நிற்கிறது. மோகன்லால் உள்ளிட்டோர் நடிகர் சங்கத்திலிருந்து ராஜினாமா செய்துள்ளனர். இந்நிலையில் ஹேமா கமிட்டி பரிந்துரைகளை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இனியும் கொடுமைகளை வேடிக்கை பார்க்க முடியாது. குற்றம் செய்தவர்களுக்கான தண்டனையை கோர்ட் தீர்மானிக்கட்டும் என நடிகர் மம்முட்டி ஆவேசமாக கூறியுள்ளார்.
தமிழகத்தில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வருகிறது. ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இதன் மூலம் இந்த சுங்கச்சாவடிகள் வழியாக கடந்து செல்லும் வாகனங்கள் சுமார் ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கட்டணம் கூடுதலாக செலுத்த வேண்டியிருக்கும். சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை முப்பத்தி எட்டு ரூபாய் அதிகரித்துள்ளது. வணிக சிலிண்டரின் விலை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றமின்றி எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் என்ற நிலையிலேயே நீடிக்கிறது.
திருப்பதியில் தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு அன்லிமிடெட் எண்ணிக்கையில் லட்டு வழங்கப்படும். ஒரு லட்டு ரூபாய் ஐம்பதுக்கு பக்தர்கள் தேவைப்படும் லட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். சாமி தரிசனம் செய்யாதவர்களுக்கு ஆதார் அடிப்படையில் இரண்டு லட்டுகள் மட்டுமே வழங்கப்படும் என தேவஸ்தான அதிகாரி கூறினார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற மனிஷ் நர்வால், ரூபினா பிரான்சிஸ், அகர்வால் பிரித்திபால் ஆகியோரிடம் மொபைல் போனில் பேசி வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் மோடி. வெற்றி பெற்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்து தெரிவித்த பிரதமர் தங்கள் திறமையால் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக கூறினார். விளையாட்டுப் போட்டிகளில் அவனி லெக்ராவின் மற்ற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வாழ்த்தினார்.